ஸோ கோல்டுக்கு டிமாண்ட் ஜாஸ்தி, எல்லாத்துக்கும் வந்து தேவைப்படுது. சில்வருக்கு டிமாண்ட் ஜாஸ்தி, ஏஐக்கு தேவைப்படுது, சோலார் பேனலுக்கு தேவைப்படுது, எல்லாம் கரெக்டு. ஆனால் இந்த பொருளோட விலையை நீங்கள் ஏற்றிட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா எல்லாரும் ஹோல்ட் பண்ணுறது தான் யூஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு தேவை, ஒரு பொருள் தேவைன்னா அந்த பொருளோட விலையை குறைச்சாதான் உங்களுக்கு சர்க்குலேஷனுக்கு வர முடியும். இதை மாதிரி ஏற்றிகிட்டே போயிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா கோல்டுக்கு எங்கே போய் நிற்கும்னே தெரியாது. ஏன்னா போயிட்டே இருக்குது. 4500, 4550, 5000 போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, டாலர் பர் அவுன்ஸ் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, யார் விற்பாங்க? பல்காக சில்வரில் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் பாயிண்ட்ஸில் value averaging, dollar cost averaging போங்க. It is better.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மார்க்கெட் வந்து 26,000 அப்படிங்கிற நம்பரை கிராஸ் பண்ணி ட்ரேட் ஆயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஆல் டைம் ஹை ரீச் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா, எப்போ பிரேக் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே கொஷினாக இருக்கு. ஸோ மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, இன்னும் நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சார்?
மார்க்கெட்டில் விக்ஸ் பயங்கர லோவாக இருக்குது. Weekly close all time low close இன்றைக்கி 9.19, 9.20%. இது வரைக்கும் ஆல் டைம் லோடுறது 8.81. பட் அந்த வாரம் வீக்லி க்ளோஸ் ஆகலை, திருப்பி 10க்கு மேலே வந்துச்சு. இன்றைக்கி வந்து எனக்கு சாரி டெய்லி க்ளோஸ். ஸோ இன்றைக்கி டெய்லி க்ளோஸு ரொம்ப கீழே க்ளோஸ் ஆகிருக்கு. இது என்ன பண்ணுறது, மார்க்கெட்டு பயங்கர ரேஞ்ச் பவுண்டாக இருக்குது. மக்கள் ரொம்ப காம்ப்ளசண்ட்டாக இருக்காங்க. விக்ஸு கம்மியாக இருக்குது அப்படின்னாக்கா மக்களுக்கு பயம் இல்லை. ஓகே, தேர் காம்ப்ளசன்ட் அப்படின்னு ஆகிப்போச்சு. ஸோ யாரும் விற்க மாட்டேன்றாங்க. விற்றா தான் வந்து வாங்குறதுக்கு ஆள் இருக்கும். கால் வாங்குவாங்க, பொட்டு வாங்குவாங்க, ஈக்விட்டி வாங்குவாங்க. ஸோ காம்ப்ளசண்ட்டாக இருக்கிறதால மார்க்கெட் லோ விக்ஸில் இருக்குது. இந்த லோ விக்ஸ் இருக்கிறதால மார்க்கெட் பயங்கர ரேஞ்ச் பவுண்டாக இருக்குது. கொஞ்சம் விக்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னாக்கா திரும்பி மேலே போக ஆரம்பிச்சிட்டோம்.
ஸோ அப்போ விக்ஸ் வந்து லோவாக இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. வேற என்னென்ன எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ்னால இது இம்பாக்ட் ஆகுதா?
யூஎஸில் ரொம்ப அற்புதமான ஒரு டேட்டா ஒன்று கொடுத்துருக்காங்க. ஜிடிபி க்ரோத் 4.4னு ஏதோ ஒரு நம்பர் சொல்லிவிட்டாங்க. ஓகே, டாரிஃப் 50%, 3% ஆவரேஜ் டாரிஃப் இருந்தது போக இப்போ ஆவரேஜ் டாரிஃப் 17% ஆயிடுச்சு. இந்த 17% கொடுக்கறது பூரா வந்து கன்சியூமர்ஸ் தான் கொடுக்குறாங்க இல்லையா? Government doesn't pay. Consumers வந்து எக்ஸ்ட்ரா பைசா பே பண்ணி 3% டேரிஃப்லேருந்து 17% ஆவரேஜ். இந்தியாவுக்கு 50% போட்டிருக்காங்க, மற்ற பல கண்ட்ரீஸ்க்கு 50% தான் போட்டிருக்காங்க. ஸோ ஆவரேஜாக பார்த்தா 3% 17%, 5 மடங்கு 6 மடங்கு ஆயிடுச்சு. 6 மடங்கு ஆகி அவங்களோட வந்து ஜிடிபி வந்து 3.2 எக்ஸ்பெக்டட் 4.4 அப்படின்னு ஒரு ட்ரமாட்டிக்கான ஒரு நம்பர் காமிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து உண்மையா பொய்யா தெரில, தேர் not good factor. இந்த ஒரு நியூஸுக்கே எஸ்என்பி வந்து ஒரு 150 200 பாயிண்ட் மேலே போயிடணும், டோஜோன்ஸ் ஒரு 1000 பாயிண்ட் மேலே போயிடணும், நிஃப்டி ஒரு 200 300 பாயிண்ட் மேலே போயிடணும். பட் இவங்க குக்டம் டேட்டா கொடுக்குறாங்க, ஏதோ கொஞ்சம் ஃபட்ஜிங் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் ரியல் இது என்ன வருது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுறாங்களோ அப்படின்னு தோணுது. இன்னொன்று, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரேட் டீல் இன்னும் முடியல. பிப்ரவரி மாதம் அப்படின்ட்டு போஸ்ட்போன் பண்ணாங்க. டிசம்பர் மாதம் முடிஞ்சோம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பிப்ரவரியும் போஸ்ட்போன் பண்ணாங்க. ஸோ பிப்ரவரியும் திருப்பி மார்ச் ஏப்ரல் போஸ்ட்போன் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்ஸ் என்ன சொல்கிறது, டவுட் இருக்குது. அதனால் ரேஞ்ச் பவுண்டாக இருக்குது. நமக்கு கீழே போகாததுக்கு முக்கியமான காரணம்னாக்கா ஜிஎஸ்டி ரேட் கட் இருக்குது. ஓகே, இன்கம் டேக்ஸ் ரீஃபண்டு வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து டெய்ல் விண்டு, மார்க்கெட் கீழே போக விடாமல் தடுத்துட்டு இருக்கு. ஓகே, நிறைய ரிஃபார்ம்ஸும் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. எஃப்டிஐ இன் இது இன்சூரன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இது மாதிரி ஸ்ட்ரக்சரல் ரிஃபார்ம்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இது மார்க்கெட்டை கீழே விட மாட்டேங்குது. மேலே போகிறதுக்கு இந்த டேரிஃப் நடந்தால் தான் மேலே போகிறதுக்கு சான்ஸ்.
இந்த tariff announcement back to back வந்துட்டு இருக்கும்போது நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம். இந்த நியூஸ் வந்து மார்க்கெட் டிஸ்கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நியூஸ் வந்துட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிட்டு தான் மார்க்கெட் வந்து பெருசா கீழே விழல அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருப்போம். அப்படி இருக்கும்போது இந்த ட்ரேட் வார்றது கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகிறதோ இல்லை இந்த ட்ரேட் டாக்ஸ் நடக்கிறதோ மார்க்கெட்டுக்கு ஒரு முக்கியமான விஷயமா?
இது எப்படின்னாக்கா, as of now FIIs are dominate by US based fund houses இல்லையா? ஸோ அங்கே அந்த கண்ட்ரியில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டிஃபிகல்ட்டாக முடிவு எடுக்கிறதால they are actually market மேலே போச்சுன்னா they're selling more of Indian equity. So எதுக்கு மார்க்கெட்டை மேலே தூக்கின்னு போயிட்டு அவங்கள எக்ஸிட் பண்ண விடணும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டை மேலே தூக்கின்னு போகாமல் இந்தியன் கவர்மெண்ட் பார்த்துக்குதோ. இப்போ 26,000 இருக்குது, 26,800, 26,800 போயிட்டான்னு வச்சுக்கோங்க. ஸோ விற்கணும்னு முடிவு பண்ண எஃப்ஐஐஸ்க்கு ஹையர் ப்ரைஸில் விற்கிறதுக்கு நாமளே சான்ஸ் கொடுக்குறோம் இல்லையா? ஸோ அப்படி இல்லாமல் இங்கேயே வச்சுட்டு இருந்து விற்கிறதுனா இங்கே விற்றுட்டு அதுக்கப்புறம் மேலே தூக்கின்னு போகிறோம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுறாங்களோன்னு தோணுது. இதுதான் ஒரு காரணமாக இருக்கும். அதர்வைஸ் மார்க்கெட் வந்து 26,429க்கு மேலே க்ளோஸ் ஆகிட்டு இருக்கணும். போன வாரமே க்ளோஸ் ஆகாதது ஒரு சர்ப்ரைஸ் தான். மேபி இந்த இயர்லி க்ளோஸ் என்ன இருக்குன்னு பார்க்கணும். யூஸ்வலாக வந்து இந்த கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ்க்கு எஃப்ஐஎஸ்லாம் இருக்க மாட்டாங்க, ரொம்ப டல்லாக தான் இருக்கும். இந்த சமயத்தில் we can do without volume கொஞ்சம் மேலே தூக்கி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒரு நாலஞ்சு ஸ்கிரிப்பும் நம்ம மேனிபுலேட் பண்ணி மேலே தூக்கி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. We need wait and see.
Next நமக்கு ரிசல்ட் மந்த் வரப்போகுது. பட்ஜெட்டும் இருக்கு பிப்ரவரி ஸ்டார்டிங்லேயே. ஸோ இதெல்லாம் மார்க்கெட்டுக்கு ஒரு புஷ் கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா சார்?
ரிசல்ட்டு யூஸ்வலாக நல்லா தான் இருக்கும். யூஸ்வலாகவே இது வந்து ஃபெஸ்டிவல் சீசன் இல்லையா? September 30th to December 30th third quarter எப்பயுமே நமக்கு ஃபெஸ்டிவல் சீசன். யூஸ்வலாகவே எல்லா கம்பெனியுமே நல்ல ரிசல்ட் காமிக்கும். ஜிஎஸ்டி குறைச்சும் ஜிஎஸ்டி கலெக்ஷன் 15% இன்க்ரீஸ் ஆயிருக்கு இல்லையா? ஸோ இது டெஃபினட்டாக வந்து எல்லா கம்பெனிஸோட டாப் லைன், அவங்களோட மார்ஜின்ஸ், பாட்டம் லைன் எல்லாமே இம்ப்ரூவ் ஆகிருக்கும். So it is going be better result, quarter result for December 31st quarter எண்டுன்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணுறேன். அது மாதிரி அட்வான்ஸ் டேக்ஸ் கலெக்ஷனும் நல்லாவே வந்திருக்கு. ஓகே, எதிர்பார்த்தோட கொஞ்சம் ஜாஸ்தியே வந்திருக்கு. So which is also good. As you told, இப்போ நமக்கு வந்து இந்த பிப்ரவரியில் பட்ஜெட் வருது. பட்ஜெட்டு வரத்துக்கு முன்னாடி யூஎஸ் ட்ரேட் டீல் முடிஞ்சிட்டு அப்படின்னாக்கா government doesn't have anything to offer இல்லையா? ஏதாவது இன்டியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவைப்படாது. ஸோ டேரிஃப் இருக்குது, டேரிஃப் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கணக்கை வச்சுக்கிட்டு ஒரு நிறைய சாப்ஸ் கொடுக்குது. அதுக்கப்புறம் டேரிஃபையும் முடிச்சிட்டாக்கா இது டபுள் வேமியாக போயிடும். நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு டேரிஃப் டேரிஃப் பூச்சி காமிச்சிட்டு கார்பரேட்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆஃபர், ஒரு எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் கம்பெனிஸ்க்கு இசிஜிசி, எக்ஸ்போர்ட் கிரெடிட் கேரண்டி இல்லையா? ஸோ அதில் வேறு எக்ஸ்ட்ரா ஆஃபர் கொடுத்து ஒரு 2 வருஷம் டேக்ஸ் ஹாலிடே கொடுத்து இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் ஸ்டாக்ஸ் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் இப்போயே பார்த்தா அந்த ரயில்வே ஸ்டாக்ஸ் தான் நல்லா மேலே போயிடுச்சு. கடைசி ஒரு 2-3 நாளில் பட்ஜெட் வரதுக்கு முன்னாடியே ரயில்வே பேர்லாம் ஏற்றி விட்டாங்க. ஓகே, நல்லா ஏற்றி விட்டாங்க. அதனால் ஆல்மோஸ்ட் எல்லா ரயில்வே ஸ்டாக்ஸும் மேலே போயிடுச்சு. ஸோ பட்ஜெட்டில் இன்னும் நிறைய அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த பட்ஜெட்டுக்கு டேக்ஸ் வரத்துக்கு முன்னாடியே நிறைய ப்ரிப்பரேட்டரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி ப்ராப்பர் பண்ணுவாங்கன்னு தோணுது.
ஓகே, மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸ் ஒரு சைட் பேசிட்டு இருக்கோம். அடுத்தது கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டு மெட்டல்ஸுமே ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கு. நம்ம லாஸ்ட் இன்டர்வியூல கூட டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். நீங்களும் ஒரு சில நம்பர்ஸ் எல்லாம் வந்து நோட் பண்ண சொல்லியிருந்தீங்க. ஸோ கோல்டு அண்ட் சில்வரோட பெர்ஃபார்மன்ஸ் இப்போ எப்படி இருக்கு? நம்ம இன்னும் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சார்?
சில்வர் நான் வந்து சொல்லிகிட்டே இருக்கேன். 32லேயே சொல்லிட்டு இருக்கேன். 41 30 மேலே க்ளோஸ் பண்ணிட்டான், செப்டம்பர் 30 க்ளோஸ் பண்ணிட்டான்னாக்கா 55, 68, 72, 78 டாலர் அந்த போயிடுவான்னு சொல்லிருப்பேன். இன்றைக்கி வந்து நான் ஜஸ்ட் கொஞ்ச நேரம் பண்ணி 72.50 டாலர்கிட்ட வந்துட்டான். ஸோ நாம் பல இது கோல்டு சில்வர் மட்டும் பார்த்துட்டு இருக்கோம். சில்வர் வந்து ஒரு 140% இந்த வருஷம் மட்டுமே இன்க்ரீஸ் ஆகிருக்கான். போன வருஷம் க்ளோஸ்லேருந்து இந்த வருஷம் இது வரைக்கும் 140% இன்க்ரீஸ் ஆகிருக்கான். கோல்டு வந்து அரௌண்ட் 74 to 78% தான் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பிளாட்டினம் சர்ப்ரைசிங்லி 135% இன்க்ரீஸ் ஆகுது. அதை பற்றி யாரையும் பேசுறதில்ல. அது 130% இன்க்ரீஸ் ஆகுது. இது எல்லாத்தையும் ஒரு முக்கியம் காப்பர். காப்பர் கால் வரைக்கும் மேலே போயிட்டு இருக்கு. அலுமினியம் மேலே போயிட்டு இருக்கு. Not only precious metals, precious metals நிறைய நமக்கு என்ன சொல்கிறது, அதில் எல்லாரும் பண்ண போகிறது கண்ட்ரீஸ் வாங்குறத மேலே போயிட்டுருக்கு. பட் காப்பரும் அலுமினியமும் நீங்களும் நானும் எவ்ரிடே யூஸ் பண்ணுற பொருட்கள். கேபிள் வாங்கினாலும் சரி, வேறு ஏதாவது ஒரு பொருள் வாங்கினாலும் சரி, அதில் இந்த காப்பர் இருக்கும், அலுமினியம் இருக்கும். இதெல்லாம் நல்ல ரொம்ப நாளாக மேலே போயிருக்கு. 16%, 30% அப்படின்னு மேலே போயிட்டுருக்கு. ஸோ மெட்டல் ஸ்பேஸே டன் எக்ஸ்ட்ரீம்லி வெல்.
மெட்டல்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்றீங்க. பட் கோல்டு அண்ட் சில்வருக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த டிமாண்ட் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் மத்தியில ஒரு பங்குச்சந்தை மேல இருக்கிற ஒரு அட்ராக்ஷனை கம்மி பண்ணுதா? நம்ம மார்க்கெட்டுக்கு போக வேணாம், கோல்டு அண்ட் சில்வருக்கே அதிகமான ஃபோக்கஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற தாட் மக்களுக்கு வருமா?
இப்போ வரக்கூடாது. நான் வந்து ஒரு 6 மாதம் 8 மாதம் முன்னாடி இன்டர்வியூவாக சொல்லியிருக்கும்போது 2700 கிட்ட இருக்கும்போது 3900 போகும், 4060 போகும், 4429 போகும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த சமயத்தை இன்வெஸ்ட் பண்ணுறதா கரெக்டு. இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் யோசிக்கணும். I give you example. இதுக்கு முன்னாடி இன்டர்வியூ சொல்லிருப்பேன். இந்த அமெரிக்கன்ஸ் வந்து பெரிய டெட் கிரைசிஸில் இருக்காங்க. ஓகே, பிரிக்ஸ் கண்ட்ரீஸு கடைசி ஒரு மாதத்தில் 29 பில்லியன் யூஎஸ் டாலர்ஸை ஆஃப்லோட் பண்ணிருக்காங்க. ஓகே, ரஷ்யா, இந்தியா, பிரேசில், சைனா இவங்கெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 29 billion US dollars first time in decades we have sold US dollar. So de-dollarisation இதை நோக்கி போயிட்டுருக்காங்க. ஸோ இப்போ அமெரிக்கா பெரிய கிரைசிஸில் இருக்குது. They need to have at least $1 trillion every year. அவங்க வட்டி கட்டுறதுக்கே அவங்களுக்கு அவ்வளோ பைசா தேவைப்படுது. ஓகே, ஸோ இப்போது இதை யோசிச்சு பாருங்க. அவன் பெரிய கடனில் இருக்காங்க. ஆப்பிள் வந்து நிறைய பொருள் விற்று, நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் இருக்கீங்க. Okay, you are in some crisis. Okay, நீங்கள் வந்து உங்கள் பொருளை உங்கள் அண்ணனுக்கு விற்கிறீங்க, உங்கள் அப்பாவுக்கு விற்கிறீங்க, உங்கள் அம்மாவுக்கு விற்கிறீங்க, அவங்ககிட்ட பைசா வாங்கிக்கிறீங்க. இது என்ன அர்த்தம்? அவங்க பாக்கெட்லேயே உங்கள் பாக்கெட் வருது. அவங்க ஏதோ ஒன்று விற்கிறாங்க. ஓகே, நீங்கள் பைசா கொடுக்குறீங்க, உங்கள் பாக்கெட்லேயே அவங்க பாக்கெட் போகுது. ஸோ அமெரிக்கன்ஸை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவில் ஆப்பிளோ என்விடியாவோ அவங்க ஊரில் பொருளை விற்று அவங்க இந்த கடன் அடைக்குது. ஏன்னா இந்த பாக்கெட்டில் அந்த பாக்கெட் போகும், ஒரு கான்ட்ரா என்ட்ரியாக போயிடும். ஸோ அவங்க இந்த பிரச்சனையை வெளில வரணும் அப்படின்னாக்கா they should become export orient country. Okay, இப்போ வந்து 40% எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, 60% இம்போர்ட் பண்ணுறாங்க. They should become 70% export orient country, 30% import orient country ஆனோம். அப்போ தான் இந்த விஷய சைக்கிள்லேருந்து அவங்களால வெளில வர முடியும். இதுக்கு முன்னாடி இன்டர்வியூ சொல்கிறப்ப பிரேசில பவஸ்பா அப்படின்னு ஒரு இண்டெக்ஸ் இருக்குது. சென்செக்ஸ் வந்து 20,000 இருக்கும்போது பவஸ்பா 25,000 26,000 இருந்தது, ஒரு ஜஸ்ட் ஒரு 7, 8, 10 வருஷத்துக்கு முன்னாடி. ஓகே, சென்செக்ஸ் 30,000 வரத்துக்குள்ள பவஸ்பா வந்து 80,000 போயிடுச்சு. ஓகே, 80,000 போயிட்டு ரெண்டு லோயர் சர்க்கியூட் 72,000, 64,000, 62,000 அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிட்டான். ஸோ மக்கள் வாங்கின எல்லாருக்கும், ஸோ அமெரிக்காவோட கடனை பிரேசிலில் இருக்கிற ஒரு 40-50 கோடி பேருக்கு எப்படி மாற்றுறது? இவங்க தூக்கின்னு போகிறது, 90,000 எட்டுன்னு போகிறது, 80,000 எட்டுன்னு போகிறது, ரெண்டு லோயர் சர்க்கியூட்டை ஒரே நாளில் டம்ப் பண்ணி 62,000 கொண்டு வந்துடுது. திருப்பி 1 லட்சம் எட்டுன்னு போனாங்க, திருப்பி 70,000 எட்டுன்னு வந்தாங்க, 1,20,000 எட்டுன்னு போனாங்க, 90,000 எட்டுன்னு வந்தாங்க. இதை மாதிரி ஒரு பெரிய மேனிப்புலேஷன் பண்ணி, ஓகே, அவங்க எஃப்ஐஎஸ் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு மார்க்கெட்டை மேலே தூக்கி போவாங்க, பம்ப் அண்ட் டம்ப்னு சொல்லிட்டு சரக்குன்னு ஒரு இறக்கி விட்டுருவாங்க. இதை மாதிரி பண்ணி அவங்க கிட்ட இருக்கிற கடனை பிரேசிலில் இருக்க 40 கோடி பேர், 50 கோடி பேருக்கு கொடுக்குறது. ஓகே, இப்போ இந்த கோவிட் கிராஷ் கூட ஒரு பிளான்டு கிராஷ் தான். ஓகே, 12,431, 7511 நிஃப்டி விழுந்துச்சு. வித்தின் நோ டைம், ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே விழுந்துச்சு. ஸோ அவங்களோட கடனை இந்தியாவில் இருக்க ஒரு வருஷ கலை பேரையும் ஒரு ஒரு வருஷம் கட்டி விட்டுறது. ஓகே, இந்த மேனிப்புலேஷன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தோணுது. யோசிச்சு பாருங்க. இப்போ வந்து கோல்டு இருக்குது, கோல்டு மேலே போயிட்டே இருக்குது. 4500, 4550, 5000 போயிடுச்சுன்னு வச்சுங்க, டாலர் பர் அவுன்ஸ் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். யார் விற்பாங்க? ஸோ நீங்கள் 1618 இருக்கும்போது 10 கிராம் கோல்டுக்கு சரி உங்களுக்கு ஒரு 2 லட்சம் கடன் கொடுத்துருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 4518 வரும்போது உங்களுக்கு கடன் வந்து 4 லட்சம், 4 லட்சம் கிடைக்கும் இல்லையா? நீங்கள் ஏன் விற்க போகிறீங்க? ஸோ கோல்டுக்கு டிமாண்ட் ஜாஸ்தி, எல்லாத்துக்கும் வந்து தேவைப்படுது. சில்வருக்கு டிமாண்ட் ஜாஸ்தி, ஏஐக்கு தேவைப்படுது, சோலார் பேனல் தேவைப்படுது, எல்லாம் கரெக்டு. ஆனால் இந்த பொருளோட விலையை நீங்கள் ஏற்றிட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா எல்லாரும் ஹோல்ட் பண்ணுறது யூஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு தேவை, ஒரு பொருள் தேவைன்னா அந்த பொருளோட விலையை குறைச்சாதான் உங்களுக்கு சர்க்குலேஷன் வரும் ஒழிய, இதை மாதிரி ஏற்றிண்டே போயிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா கோல்டுக்கு எங்கே போய் நிற்கும்னே தெரியாது. ஏன்னா nobody is going to sell. இப்போ இந்தியாவில் சில்வருக்கு எகெயின்ஸ்ட்டு லோன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. So every one of each of us become a hoarder for silver. So நான் கொண்டு போய் போன டிசம்பர் 1ஆம் தேதி போய் அடமானம் வச்சிட்டா வச்சுங்களேன். டிசம்பர் 1ஆம் தேதி 1,20,000 இருந்ததுனாக்கா, இன்னைக்கு டிசம்பர் 25ஆம் தேதி 2,20,000 வந்துச்சுல்ல. ஸோ எனக்கு பேங்க்கில் வட்டி 9%, ஒரு மாதத்துலேயே 40% ஏறிடுச்சு அப்படின்னாக்கா நான் அதை எதுக்கு வெளில எடுக்க போகிறேன்? ஓகே, ஸோ இதில் வேறு ஏதோ ஒரு பெரிய ஸ்கீம் ஆஃப் திங்ஸ் இருக்குன்னு தோணுது. நல்ல மேலே தூக்கின்னு போயிட்டு within no time, okay, banks எல்லாரையும் 4500 இருக்கும்போது, ஓகே, 3600 வரைக்கும் லோன் கொடுக்க வச்சுட்டு வித்தின் ஒன் மந்த்து இவனை வந்து ஒரு 3600, 3300 கொண்டு வந்தாக்கா இந்த தங்கம் எல்லாம் ஏலத்துக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க தோணுது. இந்த இடத்துல தங்கத்துலையும் சில்வர்லேயும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணாதீங்க. SIP மோடில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஓகே, மேலே ஏறினா இன்வெஸ்ட் பண்ணுங்கள், கீழே ஏறினா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நோ பல்க் இன்வெஸ்ட்மெண்ட். போயிட்டு 1 கிலோ வெள்ளி வாங்குறேன், ஒரு 40 கிராம் தங்கம் காயின் வாங்கி வைக்கிறேன், இதெல்லாம் பண்ணாதீங்க. This is not the right time. நான் வந்து I might be completely wrong, but எனக்கு என்ன தோணுது அப்படின்னாக்கா, அவங்களுக்கு டிமாண்ட் கச்சா முச்சான்னு இருக்குது அப்படின்னாக்கா, இதை மாதிரி கோல்டையும் சில்வரையும் பிளாட்டினத்தையும் காப்பரையும் இதை மாதிரி தூக்கின்னு போனாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு சப்ளையே வராது, எல்லாரும் பதுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து 6000க்கு போகுமா, 6500 போகுமா, $7000 போகுமா நமக்கு தெரியாது. அதனால் இந்த இடத்துல பி வெரி கேர்ஃபுல். பல்காக சில்வரில் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் பாயிண்ட்ஸில் value averaging, dollar cost averaging போங்க. It is better.
Market and metals ரெண்டுமே இப்போ எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இதுக்கு அடுத்த ஸ்டெப்ல ஓவராலா இந்த 2025 மார்க்கெட்டுக்கு என்ன மாதிரியான ஒரு இயரா இருந்திருக்கு சார்?
நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் போன வருஷம் செப்டம்பர் 30ஆம் தேதி 26,277 அடித்தான். ஆல்மோஸ்ட் ஒரு வருஷம் 3 மாதம் ஆயிடுச்சு. இப்போ இன்னும் 26,100 கிட்ட இருக்கான். கிட்டத்தட்ட zero return or negative return for the last 15 months. But இது மாதிரி தான் இருக்கும். இண்டெக்ஸ்லாம் அப்படி தான் இருக்கும். இதில் என்ன பியூட்டி அப்படின்னாக்கா, கடைசி ஒரு 1650லேருந்து 1750 பாயிண்ட்டு ஆறே ஆறு ஸ்டாக் மேனிபுலேட் பண்ணி மேலே எடுத்து வந்திருக்காங்க. மார்க்கெட் வைஸ் பார்ட்டிசிபேஷன் இல்லை. ஸ்மால் கேப்பையும் மிட் கேப்பையும் கூட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. நிஃப்டி வந்து ஆல் டைம் ஹை பக்கத்தில் இருக்குது. பல ஸ்டாக்ஸு 52 week low, decade லோலாம் இருக்குது. Okay, so select companies are performing. So இதை வந்து பல பேரோட போர்ட்ஃபோலியோ 40%, 50%, 60% ரெட்டில் இருக்குது. So it's a tough year for investors. Okay, traders கொஞ்சம் பொழைச்சிட்டு இருந்திருக்கலாம். இன்வெஸ்டர்ஸ்க்கு இது ரொம்ப டஃப்பான இயர் தான். Especially mid cap, small cap ஸ்பேஸில் இருக்கிறவங்களுக்கு பெரிய அடி தான். இப்போது செபியில் நிறைய ரூல்ஸ் சேஞ்ச்லாம் கொண்டு வராங்க. எஃப்அண்ட்ஓ பேனுக்கு போகிறது இல்லையா, மார்க்கெட் வைட் பொசிஷன் லிமிட், அது கொஞ்சம் coming with some rules. இந்த ரூலு, இன்னும் ரெண்டு மூணு ஸ்ட்ரக்சரல் சேஞ்சஸ், இது வந்து கொஞ்சம் மார்க்கெட்டை ஸ்டெபிளைஸாக வைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். 2026 கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2025 பொறுத்த வரைக்கும் it is full and full metals, precious metals. இதுதான். 2000த்துலேருந்து 2025 வரைக்கும் கோல்டு வந்து 1000% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னாக்கா, எஸ்என்பி இதுதான் வந்து 300% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. நிஃப்டி வந்து 500% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஓகே, ஸோ இந்த 2000லேருந்து 2025, இந்த 25 வருஷத்துக்கே quarter of a century precious metals are given big returns. ஒரு இடத்துல பாஸ் எடுக்கணும். Equity should catch up. We should see 2026 what it offers. இந்த பட்ஜெட்டில் ஏதாவது கொஞ்சம் நிறைய நல்ல அனௌன்ஸ்மெண்ட்ஸ் இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
2 டிகேடா ப்ரீஷியஸ் மெட்டல்ஸ் வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்னா, ஆப்வியஸா எனக்கு ஈக்விட்டியை விட நான் மெட்டல்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணா நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது தானே சார் ஒரு இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவா இருக்கும். அது சரிதானா?
இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா, இன்றைக்கி போய் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போனாக்கா, அதுவும் பல்காக இன்வெஸ்ட் பண்ணணும்னு போனாக்கா, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நீங்கள் வாங்கினோடனே இறங்கிடுவோம். ஓகே, அதனால் இந்த இடத்துல don't go for bulk investment. யாராவது சொன்னால் தப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, பைசா குறைக்காமல் இருப்பீங்க. ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டை இப்படி தூக்கின்னு போகிறான் அப்படின்னாக்கா மேலே இன்னும் போய் டப்பா அடிச்சு விட்ருவான். ஓகே, அதனால் இந்த இடத்துல எஸ்ஐபி மூடில் போங்க. 200 பாயிண்ட் இறங்கிச்சுன்னா ஆவரேஜ் பண்ணுங்கள். 500 பாயிண்ட் இறங்கிச்சுன்னா எஸ்ஐபியில் ஆவரேஜ் பண்ணுங்கள். பல்க் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த இடத்துல தயவுசெய்து பண்ணாதீங்க. You are be extremely careful. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் எஸ், 25 வருஷம் மிஸ் பண்ணிட்டோம். இந்த 25 வருஷத்தில் கூட போன ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு தான் இந்த அளவுக்கு 130%, 150% ரிட்டர்ன்லாம் கொடுத்துருக்கு. அது வரைக்கும் நல்லா தான் இருந்திருக்கு இல்லையா? இப்போ அதனால் இன்றைக்கி போயிட்டு பல்க் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாட்டிக்காதீங்க, லீவரேஜிங் பண்ணாதீங்க. நான் போன இன்டர்வியூ லீவரேஜ் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். போன இன்டர்வியூ லீவரேஜிங் பண்ணதா இப்போது இப்போ இதாக வந்து 100% ரிட்டர்ன். பட் இப்போ போயிட்டு லீவரேஜிங் பண்ணாதீங்க. லீவரேஜிங்னா தங்கத்தை 10 கிராம் வாங்கிட்டு 10 கிராமுக்கு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 2 லட்சம் லோன் கிடைக்கலையா, 2 லட்சம் லோன் வாங்கி 2 லட்சம் சில்வரை வாங்கி பண்ணலான்னு சொல்லி போன இன்டர்வியூ சொல்லியிருப்பேன். போன இன்டர்வியூ சொன்னதுலேருந்து இன்றைக்கி 100% ரிட்டர்ன் லீவரேஜிங் பண்ணுறீங்கனாக்கா. பட் இன்றைக்கி அதை பண்ணுறது அட்வைசபிள் இல்லை, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த நம்பர் நான் ஞாபகம் வச்சுங்க, 4429. இந்த நம்பருக்கு கீழே டிசம்பர் 31 க்ளோஸ் ஆனானாக்கா கோல்டு கொஞ்சம் மூச்சு விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிசம்பர் 31ஆம் தேதிக்கு அப்புறமா திருப்பி இந்த ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணலாம் அப்படின்னாக்கா 4786 அப்படின்னு நம்பர் தெரியுது, 5200 அப்படின்னு நம்பர் தெரியுது. அது இங்கேருந்து இன்னொரு 20% மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டோ தியரியை ஃபாலோ பண்ணுங்கள். டிசம்பர் 31க்கு அப்புறமா ஜனவரி மாதம் டிசம்பரோட ஹையை உடைச்சான் அப்படின்னாக்கா அடுத்த இம்மீடியட் டார்கெட் 4786, 5200. இன்று ஒரு தகவல் சொல்கிறேன். ட்ரேடிங் வியூவில் ஹெச்ஏடிசி அப்படின்னு ஒரு இண்டிகேட்டர் இருக்குது. நீங்கள் வந்து தேடி பார்த்தா தெரியும். அது கிரியேட் பண்ணுற ஒரு நல்ல இண்டிகேட்டர் டோ தியரிக்காக. பல பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, டோ தியரி என்ன, டோ தியரி என்னன்ட்டு. டோ தியரியை வச்சு ஒரு அற்புதமான ஒரு இண்டிகேட்டர் கிரியேட் பண்ணிருக்கோம். ஹெச்ஏடிசி போய் குரு அல்கமிஸ்ட்னு தேடினா கிடைக்கும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மந்த்லி சார்ட்லேயோ குவார்டர்லி சார்ட்ஸ்லேயோ வச்சுங்க. எப்போ ஒரு ஸ்கிரிப்போ இல்லாட்டி ஒரு இண்டெக்ஸோ இடிஎஃப்ஓ அதில் பை வருதோ நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா மார்க்கெட் 12% 15% ரிட்டர்ன் தருது அப்படின்னாக்கா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னாக்கா 24லேருந்து 30% ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 2-3 பேர் கேட்டிருந்தீங்க டோ தியரி என்ன, அதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் ஃப்ரீ தான். So it is one of the best indicators for Dow theory.
இந்த 2025 வந்து மார்க்கெட்டுக்கு நிறைய ஈவெண்ட்ஸ் இருக்கிற ஒரு இயரா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், ஜிஎஸ்டி கட்டு, அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை வந்து அதில் ரிலாக்ஸேஷன் கொண்டு வந்தது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி முக்கியமான ஈவெண்ட்ஸுக்கெல்லாம் மார்க்கெட் எப்படி ரியாக்ட் பண்ணிருக்கு? இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரே ட்ரெண்ட்ல தான் ஃபாலோ ஆகிட்டு இருக்கா?
இதுக்கு முன்னால் இது மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. இப்போ 2018 இருக்கும்போது கார்பரேட் ரேட் டேக்ஸ் கொடுத்தா, ரேட் கட் கொடுத்தாங்க நிர்மலா சீதாராமன். 10,650 அப்போ வந்து நிஃப்டி இருந்தது. அனௌன்ஸ் பண்ண அடுத்த 15 நிமிஷத்தில் 10,650லேருந்து 11,400க்கு ஆல்மோஸ்ட் 8 பாயிண்ட்டு 10% அப்படியே மேலே போயிடுச்சு. நிர்மலா சீதாராமன் கேண்டில்னே சொல்லுவாங்க. பட் இந்த வாட்டி ஜிஎஸ்டி கட்டு அந்த கார்ப்பரேட் ரேட் டேக்ஸை விட பெரிய நியூஸ். ஓகே, கார்ப்பரேட் கட்டாவது ஒரு சில கார்ப்பரேட் தான் உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும் இல்லையா? இந்த ஜிஎஸ்டின்றது குளோபலாக 150 கோடி பேர், இந்தியன்ஸ் 150 கோடி பேருக்கும் இது ஒரு பெரிய பெனிஃபிட் இல்லையா? ஸோ இதை கொடுத்து பெருசாக நிஃப்டி அன்றைக்கே மேலே போகல. ஆக்சுவலாக அது கொஞ்சம் கீழே இறங்கிச்சு, அப்புறம் தான் பொறுமையாக மேலே போச்சு. இது கொஞ்சம் என்ன சொல்கிறது, யோசிக்க வேண்டிய விஷயம் தான், ஏன் இப்படி நடக்குது அப்படின்ட்டு. மேபி இந்த ஜிஎஸ்டி ரேட் கட்டை எதிர்பார்த்துட்டு தான் நிஃப்டி வந்து 18,000 25,000 வந்துச்சோ, ஃப்யூச்சரை ஃபேக்டரிங் பண்ணி வந்துச்சோ. இப்போ வந்து இதை விட பெட்டர் ரிசல்ட் ஏதாவது பெட்டர் ஆகும் எதிர்பார்க்க மார்க்கெட்டில் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. We need to wait and see.
Equity and metals ரெண்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். பட் இதை தவிர்த்துட்டு பொதுவாகவே இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பேசும்போது டைவர்சிஃபிகேஷன் தான் எல்லாரும் சொல்றாங்க. அப்போ டைவர்சிஃபிகேஷன், அசெட் அலோகேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 2025ல நல்ல பெர்ஃபார்ம் பண்ண அசெட் கிளாஸ் எது, அண்டர் பெர்ஃபார்ம் தான் இந்த அசெட் கிளாஸ் எது sir?
Metals, metal related shares, Hindustan Zinc, Hindustan Copper, NALCO, இதை மாதிரி ஷேர்ஸ், மெட்டல் ரிலேட்டட் ஷேர்ஸும் நல்லா போயிருக்கு. தங்கமயில் ஜுவல்லரி, ஸோ இதெல்லாம் நல்லா போயிருக்கு. அது மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்டாக்ஸ் நல்லா போயிருக்கு. Compare to last year it done decently well. நான் சொன்ன மாதிரி இந்த ஆறு ஸ்டாக் மட்டும்தான் மற்றபடி மேலே தூக்கி போயிருக்கு. மக்கள்லாம் கொஞ்சம் லேக்கிங்காக தான் இருந்திருக்கு. செக்டரல் ஸ்பெசிஃபிக் கூட இல்லை, ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்காக தான் மேலே போயிருக்கு மார்க்கெட்டு. ஸோ அதனால் செக்டார் வைஸ் அப்படின்னு மேலே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஃப்யூச்சரில் ரயில்வே ஸ்டாக்ஸ் டெஃபினட்டாக நல்லா போகும். ஓகே, ஏன்னா ரயில்வேஸ் நம்ம இந்தியாவில் மட்டும் பண்ண போகிறதில்ல. ஐஆர்எஃப்சின்னு ஒரு ஷேர் சொல்லிருப்பேன் இப்போ போன இன்டர்வியூவில் ஆர் ரெண்டு இன்டர்வியூ முன்னாடி. அவங்க வந்து முன்னாடி ரயில்வேஸ்க்கு மட்டும்தான் ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது என்டிபிசிக்கு ஃபைனான்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க, ஓஎன்ஜிசிக்கு ஃபைனான்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. இதே மாதிரி அக்ராஸ் பிஎஸ்சிக்கு ஃபண்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொன்று, Indian Railways is going abroad. இங்கே இந்த சவுதியில் ஒரு நெட்ஒர்க்கு, ஆஃப்ரிக்கா ஒரு நெட்ஒர்க் கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே IRFC is going to fund. So railway ஸ்டாக்ஸில் நல்ல ஸ்டாக்காக ஜூபிட்டர் வேகன்ஸு, ஐஆர்எஃப்சி, எஸ்ஜேவிஎன், இதை மாதிரி ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக over period value averaging, value investing பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பெட்டர் ரிட்டர்ன் கிடைக்கிறது சான்ஸ் இருக்குது, மார்க்கெட்டை பீட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது.
இந்த 2025ல மார்க்கெட் வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ ஒரு இன்வெஸ்டருக்கு, இன்னொரு பக்கம் ஒரு ட்ரேடருக்கு இந்த 2025ல என்ன டேக்அவே எடுத்துக்கலாம் sir?
Such is the world, such is the market அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கணும். Okay, past is past. அது ஆல்வேஸ் டெல், இந்த செஞ்சுரி இந்தியாக்கான செஞ்சுரி. ஸ்டே இன்வெஸ்டட், நல்ல ஷேராக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஓகே, ஈடி இருக்கு, அக்கௌண்ட் இருக்கு இல்லையா? அதில் மண்டே அன்னைக்கு வெல்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான புக்கு வருது. அந்த புக்கை வாங்கிட்டு அதில் இருக்க டாப் 50 கம்பெனிஸ் லிஸ்ட் பண்ணிருப்பாங்க. அதை எடுத்துங்க. அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, அந்த இண்டஸ்ட்ரியை பற்றி, அந்த என்ன தெரியுது? ஓகே, உங்களை ரிலேட் பண்ண முடியும் இல்லையா? நீங்கள் எவ்ரிடே வாங்க பொருளாக இருக்கலாம். ஸோ இதை மாதிரி கம்பெனியை தான் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வளர்கிறதுக்கு ரொம்ப சான்ஸ் ஜாஸ்தி. நீங்கள் உங்கள் ஒருத்தருக்கு எவ்வளோ இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்? சோஷியல் மீடியாவில் கிடைக்கிற இன்ஃபர்மேஷன் கூட தப்பான இன்ஃபர்மேஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு பெரிய ரிசர்ச் டீம் ஒரு 100 பேர் உட்காந்துட்டு ஒரு 65-70 பேராமீட்டர்ஸில் டாப் 50 கம்பெனிஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ரேங்க் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்கள் அந்த வேலையை பண்ண தேவையில்லை, ஏற்கனவே ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் இருக்கிற ஸ்கிரிப்டில் பெட்டர் ஸ்கிரிப்பாக பார்த்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா இன்வெஸ்டராக நீங்கள் வளர்கிறதுக்கு சான்ஸ் ஜாஸ்தி. அதை சொல்லி இந்த ஹெச்ஐடிசி இண்டிகேட்டர், இந்த இண்டிகேட்டர் எடுத்து வச்சிங்க. charting.comல ஹை ப்ராபபிலிட்டி ட்ரேட் செட்டப் அப்படின்னு சொல்லி ஒரு இண்டிகேட்டர் இருக்குது. இந்த ரெண்டு இண்டிகேட்டரை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாக்கா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் கூட தேவையில்லை. நீங்கள் 5000 ரூபாய் 10,000 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு எவ்ரி ஃபோர்ட் நைட் உங்களுக்கு 5லேருந்து 8லேருந்து 10% ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்கலாம். அந்த பை வந்ததுனாக்கா நீங்கள் பை பண்ணீங்க, 5000 வாங்குறீங்க, 7000 7500 போகிறது வித்துடுறீங்க, 2500 எடுத்து வச்சுங்க. இதை மாதிரி பண்ணீங்கன்னாக்கா you can actually beat the market big time.
Market வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, ஓவராலாக இந்த இயர்ல மார்க்கெட்டோட ஜேர்னி எப்படி இருக்குது அப்படின்னு ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க. Thank you so much.
நன்றி, வணக்கம். Happy new year, merry Christmas.